ஆன்மீக சந்திப்பில் நாம் இன்று பார்க்க இருக்கும் தலைப்பு pei yarai pidikum. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக நிறைய பேருக்கு இந்த பேயினாலே ஒரு விதமான பயம், அதே போல் ஒரு ஆர்வமும் இருக்கும், க்யூரியஸாக இருப்பாங்க. என்னென்னா, அக்கம் பக்கத்தில் யாராச்சும் வந்து அற்பாயுவில் இறந்துருப்பாங்க, அவங்க வந்து அந்த ஆத்மா வந்து நம்மளை சுற்றி இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருந்துக்கிட்டே இருக்கும். இதே போல் வந்துட்டு ஒரு ஸ்ட்ரேஞ்சான பிளேஸ், மர்மமான இடத்துக்கு நம்ம போகிறப்ப பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஏதோ ஒரு amanushyam இருக்க மாதிரி அவங்க வந்து உணர்வாங்க. அதே போல் நம்ம ஒரு கிராமத்துக்கு போகிறப்ப நிறைய பேர் வந்து இந்த குறிப்பிட்ட இடத்துல வந்து போகாதீங்க, அங்கெல்லாம் வந்து aavigal இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நினச்சி சில பேர் பயப்படுவாங்க, சில பேர் வந்து கலாய்ப்பாங்க, இந்த மாதிரிலாம் ஒரு விஷயமும் இல்லை, இவங்க சும்மா ஏதோ கலாய்க்கிறாங்க, ஏதோ கதை வர்றாங்க, நம்மளை பயமுறுத்துறாங்க அப்படின்னு நினைப்பாங்க. ஆமாம், ஆனால் உண்மையிலுமே இதெல்லாம் இருக்கா? அப்படி இருந்தால் இது ஏன் ஒரு குறிப்பிட்ட நபரை மட்டும் இது பிடிக்குது, ஏன் எல்லாரையும் பிடிக்க மாட்டேங்குது? அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒரு சில நட்சத்திரக்காரங்க, ஒரு சில ராசிக்காரங்க, ஒரு சில தசாபுக்தி நடக்கிறவங்களுக்கு தான் இந்த தீய சக்தி, அதாவது ஆவியாக இருக்கலாம், இல்லை நெகட்டிவ் எனர்ஜி வந்து அவங்கள வந்து அப்ரோச் பண்ணலாம். அது யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 நட்சத்திரம், குறிப்பாக 3 நட்சத்திரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம். இந்த 3 நட்சத்திரத்தில் வந்து ஆவிகளோ இல்லை கெட்ட சக்தியோ வந்து அப்ரோச் பண்ணலாம் அவங்கள. அதே போல் கேதுவோட நட்சத்திரமான அஸ்வினி, மகம், மூலம், இந்த நட்சத்திரக்காரர்களையும் பார்த்திங்கன்னா இது வந்து அப்ரோச் பண்ணும். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட தசை அந்த மாதிரி நடக்கிறப்ப பார்த்திங்கனாலும் இது வந்து அப்ரோச் பண்ணலாம். அது என்னென்ன தசை அப்படின்னு பார்த்திங்கன்னா ராகு தசை, கேது தசை குறிப்பாக, அதே போல் சனி தசை, இதுவும் வந்து முக்கியமான வந்துட்டு ஒரு தசைன்னு சொல்லலாம். அதே போல் சம்டைம்ஸ் ஒரு சில பேருக்கு மட்டும் பார்த்திங்கன்னா அந்த சந்திர தசை அப்படி நடக்கிறவங்களுக்கு வரும். சந்திரன் நீச்சமாக இருந்து அந்த சந்திர தசை நடக்கிறவங்களுக்கு வரும். ஆனால் குறிப்பாக பார்த்திங்கன்னா ராகு, கேது, சனி தசை நடக்கிறவங்களுக்கு தான் இது அப்ரோச் பண்ணும். இதே போல் ராசி அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னு வைங்களேன், குறிப்பாக பார்த்திங்கன்னா 2 ராசி சொல்லலாம். ஒன்று விருச்சிக ராசி, இன்னொன்று மீன ராசி. அப்புறம் பார்த்திங்கன்னா செகண்ட் கேட்டகரியில் பார்த்திங்கன்னா கன்னி ராசி மற்றும் கும்பராசி. இந்த ராசிக்காரங்களையும் இது வந்து அப்ரோச் பண்ணும். தசா சொல்லிட்டேன், நட்சத்திரமும் சொல்லிட்டேன், ராசியும் சொல்லிட்டேன். இது வந்து இத்தனை எல்லா ராசிக்காரங்களையும் நான் சொன்ன ராசி, நட்சத்திரம், அதே போல் வந்துட்டு தசை நடக்கிறவங்களாம் பிடிக்குமான்னு பார்த்தீங்கன்னா எல்லாரையும் பிடிக்காது. யாரை பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனசு ரொம்ப வீக்காக இருக்கவங்க, எப்போ பார்த்தாலும் இந்த பேயை பற்றியே திங்க் பண்ணிட்டுருக்கவங்க, இந்த இருட்டில் வந்து தனிமையிலேயே இருந்து இதை பற்றியே திங்க் பண்ணுறவங்க கிட்டலாம் வந்து ஈஸியாக வந்து அது வந்து அப்ரோச் பண்ண பார்க்கும். ஏன்னா வந்து நம்ம அதை பற்றி திங்க் பண்ண எதையுமே நம்ம எப்பயுமே வந்து ஒரு விஷயத்தை பற்றி ரொம்ப திங்க் பண்ணாதான் அது நம்மளுக்கு கிடைக்கும். அதே போல் நீங்கள் ஒரு விஷயத்தை பற்றி ரொம்ப நேரம் நீங்கள் திங்க் பண்ண திங்க் பண்ண திங்க் பண்ண என்ன ஆகும்னா, அது வந்து நம்மளை நம்ம அதை உணர ஆரம்பிப்போம், அது நம்மளை உணர ஆரம்பிக்கும். ஸோ அதனால் அதை பற்றி நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணாமல் நீங்கள் வேறு விஷயத்தில் உங்களை டைவர்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா, அதாவது குறிப்பிட்ட நட்சத்திரம் தசா புக்திலாம் சொன்னல, இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணும். இவங்க தனிமையில் எப்பயுமே இருக்கக்கூடாது, இருட்டில் இருக்கக்கூடாது. அதே போல் வந்து அதை பற்றி நெகட்டிவ் பற்றி திங்க் பண்ணவே கூடாது. நெகட்டிவ் amanushyam சார்ந்த படமும் அதை பற்றிலாம் பேசவே கூடாது, பார்க்கவே கூடாது, நைட் டைமில் பார்க்கக்கூடாது. அதே போல் தனிமை, அதாவது வந்து இப்போ வந்து ஒரு டூர் போகிறாங்கன்னா அங்கே வந்து amanushyam நிறைந்த இடத்துல போகக்கூடாது. அவங்க ஒரு கும்பல்லையே இருக்கணும். அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்கள வந்து அதை வந்து அப்ரோச் பண்ணாது. இதை மட்டும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணாலே போதும், உங்களை வந்து பேய் வந்து உங்களை அப்ரோச் பண்ணாது. பேய் அப்படின்ற ஒரு விஷயத்துலேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். இதே போல் வேறு சில விஷயமும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அனுமன் காயத்ரி மந்திரம் சொல்லலாம். அதே போல் வந்துட்டு வீட்டில் எப்பயுமே, வீட்டில் மட்டும் இல்லை, நீங்கள் போகிறப்ப வரப்போ எப்பயுமே உங்கள் கூட வந்துட்டு என்னென்னா வந்து விபூதி, குங்குமம், இல்லைனா வந்து ஏதாச்சும் வந்துட்டு புனித நீர், அந்த மாதிரி நீரை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அதே போல் வந்துட்டு அம்மன் கோயிலில், அதாவது குறிப்பாக பார்த்திங்கன்னா அங்காள பரமேஸ்வரி கோயிலில் பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழம் தருவாங்க. அந்த எலுமிச்சை பழத்தை கையில் வச்சுட்டே போகலாம். இது வந்து நெகட்டிவ் எனர்ஜி உங்களை வந்து அண்டை விடாது. அதே போல் வீட்டில் பார்த்திங்கன்னா விநாயகர், முருகர், அம்மன் இந்த சிலையை வச்சு, சிலையில் படங்களை வச்சு வழிபட்டணும், தினம் வழிபடணும். அந்த மாதிரி வழிபட்டால் தான் அதுக்கு பவர் இருக்கும். அந்த மாதிரி வழிபடுறவங்களுக்கும் வந்துட்டு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பேய் வந்து பிடிக்க வராது, அப்ரோச் பண்ணாது அவங்கள. இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வரவே வராது. இதை மட்டும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.